படப்பிடிப்பின் போது ஏற்பட்ட விபத்தில் சண்டை கலைஞர் இறந்த விவகாரத்தில் இயக்குனர் ப ரஞ்சித்துக்கு தற்பொழுது முன்ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அர்னேஷ். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அருகே உள்ள விழுந்தமாவடி பகுதியில் பிரபல திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் இயக்கத்தில் நீலம் தயாரிப்பில் உருவாகும் வேட்டுவம் திரைப்படத்தின் படப்பிடிப்பு கடந்த பதிமூன்றாம் தேதி நடைபெற்றது. அப்போது படத்தில் முக்கிய காட்சியான கார் சேசிங் காட்சிகள் படமாக்கப்பட்டது. கார் ஒன்று வேகமாக ஓடி மேலே பறந்து கீழே விழும் காட்சி எடுக்கப்பட்டது. அந்த காட்சியில் ஈடுபட்டிருந்த ஸ்டண்ட் மாஸ்டர் மோகன்ராஜ் என்பவர் காருடன் மேலே பறந்து கீழே விழும் போது கட்டுப்பாட்டை இழந்து கார் விழுந்ததில் உள்ளே சிக்கி வெளியே வர முடியாமல் உயிரிழந்தார். இது தொடர்பாக அலட்சியமாக செயல்பட்டு உயிர் சேதத்தை ஏற்படுத்துவது உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் கீழையூர் காவல் நிலையத்தில் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக திரைப்பட இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் ப ரஞ்சித், சண்டை கலைஞர் வினோத், திரைப்படத்தின் தயாரிப்பு நிறுவனமான நீலம் தயாரிப்பு நிர்வாகி ராஜகமல், வாகன உரிமையாளர் பிரபாகரன் ஆகிய நான்கு பேர் வந்து வழக்கில் சேர்க்கப்பட்டனர். இந்த நிலையில் வந்து இன்று கீழ்வேளூர் மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் வந்து ஆஜராக இயக்குனர் ரஞ்சித் வருகை தந்தார். நீண்ட நேரம் தனது காரில் காத்திருந்து அவர் சுமார் பனிரெண்டு மணி அளவில் நீதிபதி மீனாட்சி முன்னிலையில் ஆஜராகி அவர் வந்து பிணையில் விடுவிக்கப்பட்டார். தொடர்ந்து ப ரஞ்சித் தனது காரில் புறப்பட்டு சென்ற நிலையில இந்த வழக்கில் ஏற்கனவே மூன்று பேர் வந்து கீழையூர் காவல் நிலையம் மற்றும் நீதிமன்றத்தில் ஆஜராகி பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்டண்ட் மாஸ்டர் படப்பிடிப்பில் உயிரிழந்த நிலையில் வேட்டுவம் திரைப்பட படப்பிடிப்பு வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அர்னேஷ்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி மூர்த்தி.